கண்ணெதிரே தோன்றினாள்.
என்ன சொல்ற ருத்ரா? சக்தி டிவோர்ஸ் நோட்டீஸ்ல சைன் பண்ணிருக்காளா? குடு.
மச்சான், அது கொடுங்க.
எனக்கு குழப்பமா இருக்க நீ. சக்தி எதுக்கு டிவோர்ஸ் நோட்டீஸ்ல சைன் பண்ணிருக்கா?
சிவா கூட வாழ பிடிக்கலன்னு தான் அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆகி தலையில அடிபட்டு பேச்சு மூச்சு இல்லாம கிடக்குறான்னு தெரிஞ்சதும் எனக்கு ஃபோன் பண்ணி, உங்க பையனுக்கு இப்படி ஆயிருச்சு, என்னால அவரை பாதுகாக்க முடியாது, பெத்தவங்க நீங்களே வந்து காப்பாத்திக்கோங்கன்னு சொல்லிட்டா. நானும் அனிதாவும் பதறி அடிச்சுக்கிட்டு அவ சொன்ன இடத்துல போய் பார்த்தோம். சிவா அப்படியே ரத்த வெள்ளத்துல மயங்கி கிடந்தான்.
ஐயோ,
என் புள்ளைய அங்கிருந்து ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வந்து எல்லா டெஸ்டும் பண்ணி பார்த்தோம். அப்பதான் மூளைக்கு போற நரம்புல ரத்தம் உறைஞ்சு போயிருக்கு, உடனே ஆபரேஷன் பண்ணணும், அதை எடுக்கலன்னா நம்ம சிவாவை காப்பாத்தவே முடியாதுன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நான் உன்கிட்ட பணம் கேட்டேன். நீ பணம் போட்டதுக்கு அப்புறம் தான் அவனுக்கு இப்ப ஆபரேஷனே நல்லபடியா முடிஞ்சிருக்கு. ஆனா இப்படி இக்கட்டான சூழ்நிலையில என் பிள்ளைய உதறி தள்ளிட்டு போயிட்டாளே ருத்ரா.
சக்தியா இப்படி பண்ணான்னு நினைச்சா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
சக்தி தப்பானவன்னு ருத்ராவே நம்பினாலும் இந்தாலும் நம்ப மாட்டான். இவனை நம்ப வைக்கிறதுக்கு தனியா நடிக்கணும். ஐயோ, அவ அப்படிப்பட்ட பொண்ணு கிடையாது, அந்த மாதிரி செய்ய மாட்டான்னு அவளை நல்ல விதமா நினைக்கிறதெல்லாம் அவ ஒர்த்தே கிடையாதுனா. உடம்பு முழுக்க விஷம்தான் அவளுக்கு.
சிவாவை என்னால பாத்துக்க முடியாதுன்னு உங்ககிட்ட போன்ல விஷயத்த சொல்லிட்டு போனவ அப்புறம் எப்ப வந்து இந்த டிவோர்ஸ் நோட்டீஸ கொடுத்தா?
சிவாவுக்கு ஆபரேஷன் நல்ல விதமா நடந்து முடிஞ்சு எந்த குறையும் இல்லாம அவன் குணமாகணும்னு வேண்டிக்கிறதுக்காக நானும் அனிதாவும் கோயிலுக்கு போயிருந்தோம். இந்த விஷயத்த அவ எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டு உங்க மகனை விட்டு பிரியறதுக்கு நான் வக்கீல பார்த்து விவாகரத்து நோட்டீஸ ரெடி பண்ணிட்டேன், அதுல கையெழுத்தும் போட்டுட்டேன். உங்க பையன் உயிர் பொழைச்சிருந்தா அவர்கிட்ட உங்க கையெழுத்த வாங்கி நீங்களே விவாகரத்து வாங்கிக்கோங்க. இனிமே உங்க குடும்பத்துக்கும் எனக்கும் எந்த உறவும் கிடையாதுன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கா. அவ எங்க கிட்ட பேசின விஷயம் மொத்தத்தையும் நல்ல வேளை அனிதா வீடியோ எடுத்து வச்சிருக்கா. நான் அதை அப்புறமா உனக்கு காட்டுறேன். அப்பதான் உங்க எல்லாருக்கும் தெரியும் அவ எவ்வளவு மோசமானவன்னு.
சிவாவுக்கும் அவளுக்கும் விருப்பம் இல்லாம ஒரு விபத்துல கல்யாணம் நடந்துருச்சு. அதனாலதான் இந்த விவாகரத்து நோட்டீஸ் கொடுத்திருக்கா. சரி, ஆனா சிவா உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கிறப்ப அவனை கண்டுக்காம சும்மா ஒரு போன் மட்டும் பண்ணி தகவல் மட்டும் சொல்லிட்டு போயிருக்காவ. அததான் என்னால தாங்கிக்க முடியல ருத்ரா.
நான் அவளை மகஸ்தானத்துல வச்சு பார்த்தேன். ஆனா அவளுக்குள்ள இப்படி ஒரு மோசமான குணம் இருக்குன்னு எனக்கு தெரியாம போச்சு. யாரு நம்புறது யாரு நம்ப கூடாதுன்னே தெரியல.
நான் எப்போ சொல்றதா ருத்ரா, இப்பவாவது அவ யாருன்னு நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க. ருத்ரா, சிவாவோட வாழ்க்கையில இருந்து விலகிக்கிறேன்னு அவ விவாகரத்து நோட்டீஸ் கொடுத்துட்டு போயிட்டா. இதுக்கு நாம ஏதாவது முடிவெடுத்து ஆகணும் ருத்ரா.
இது சம்பந்தமா நாம என்ன பண்றதுன்னு யோசிக்கலாம். வாங்க, முதல்ல சிவாவை போய் பார்க்கலாமா?
ஆ
சிவா, சிவா,
சிவா,
சிவா,
சிவா,
நீ கண்ணு முழிச்சு பார்த்ததுக்கு அப்புறம் தாண்டா மனசுக்கு நிம்மதியா இருக்கு. உனக்கு என்ன ஆகுமோ ஏதாயிருமோன்னு நானும் அனிதாவும் எப்படி துடிச்சு போயிட்டோம் தெரியுமா? அப்பாடா, இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு.
சிவா, இப்போ உன் உடம்பு எப்படி இருக்கு? தலையில எதுவும் வலி இருக்கா?
அப்படியெல்லாம் இல்லை அத்தை, தலை கொஞ்சம் பாரமாக இருக்கு, அவ்வளோதான்.
நானும் இவரும் ஒரு முக்கியமான விஷயமா யூஎஸ் போயிட்டோம். அண்ணி கால் பண்ணி விஷயத்த சொன்னதும் ட்ரிப்பை கேன்சல் பண்ணிட்டு உடனே திரும்பி வந்துட்டோம்.
நாங்க ஏர்போர்ட்ல வந்து இறங்குனதும் இந்துவுக்கு கால் பண்ணோம். உனக்கு ஆபரேஷன் நல்லபடியா முடிஞ்சது, இனிமே உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு நிம்மதியா இருந்துச்சு சிவா.
டேய் சிவா, உனக்கு மட்டும் ஏன்டா இப்படி அடிக்கடி நடக்குது? எனக்கு ஒண்ணுமே புரியலடா. கடவுளே, என் புள்ளைக்கு ஏன் இப்படி சோதனைக்கு மேல சோதனை கொடுத்துக்கிட்டு இருக்க?
மம்மி வந்துட்டீங்களா?
ஆ, வந்துட்டோம் அனிதா.
மம்மி, சிவா கண்ணு முழிச்சதும் ஜூஸ் வாங்கி டாக்டர் கொடுக்க சொன்னாங்க, அதான்.
வா குடு.
சிவா, இந்தா சிவா குடி.
இல்லை அனிதா, எனக்கு வேண்டாம்.
சிவா, நீ கண்டிப்பா ஜூஸ் குடிச்சுதான் ஆகணும், டாக்டர் சொல்லிட்டு போயிருக்காங்கல்ல.
வேண்டான்னு சொல்கிறேன்ல.
சிவா கொஞ்சம் குடி சிவா.
சிவா குடி சிவா, டாக்டர்
சொல்லுங்க மச்சான்.
சிவா, சிவா
சொல்லிருக்காருல்ல, குடிப்பா
சிவா குடிப்பா,
குடி சிவா.
குடிப்பா.
சிவா குடி.
பாத்து.
பாத்து பொறுமையா.
சிவா, அனிதா தான் உன் பக்கத்திலே இருந்து பாத்துக்கிட்டா. நீ சீக்கிரம் கண்ணு முழிக்கணும்னு அவ எத்தனை சாமி கிட்ட வேண்டிக்கிட்டா தெரியுமா? நீ நல்லா இருக்கிறதுக்கு முக்கியமான காரணமே அனிதாவோட பிரார்த்தனை தான்.
என்ன அத்தை, இத போய் இவ்ளோ பெருமையா சொல்லிட்டு இருக்கீங்க? இந்த நேரத்துல சிவாவை பக்கத்துல இருந்து பாத்துக்க வேண்டியது ஏன் கடமை?
நாம ஒரு சின்ன நூல் விட்டா அதை புடிச்சுக்கிட்டு கயிறா திரிச்சிடுறாளே ரத்னத்தோட மக.
போதும்.
வாங்கிக்குமா.
சிவா, இந்த ஆக்சிடென்ட் உனக்கு எப்படி நடந்துச்சு?
ஒரு கார் சக்தி மேல மோதுற மாதிரி வந்துச்சு. நான் சக்தியை காப்பாத்த அவ கையை பிடிச்சி வேகமா இழுத்தேன். அப்ப என் கால் தடுமாறி நான் அப்படியே பின்பக்கமா சாஞ்சு அங்கிருந்த ஒரு கல்லு மேல விழுந்துட்டேன். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னே எனக்கு தெரியல. கண்ணு முழிச்சு பார்த்தா என் முன்னாடி அனிதா உட்காந்துட்டு இருக்கா.
அப்போ அவளை காப்பாத்த போய் தான் உனக்கு இப்படி எல்லாம் ஆயிருக்குல்ல? ஆனா அந்த நன்றி கெட்ட ஜென்மம் உன்னை தூக்கி எறிஞ்சிட்டு ஓடி போயிட்டா.
அம்மா, என்ன சக்தி ஓடிட்டா கீடிட்டான்னு வாய்க்கு வந்தபடி உளறீங்க?
நான் ஒண்ணு உளரல சிவா, அவதான்.
இந்து,
அண்ணி, சிவா டென்ஷன் ஆகுற மாதிரி எதுவும் பேசக்கூடாதுன்னு டாக்டர் சொன்னதா நீங்க தானே சொன்னீங்க. இப்ப நீங்களே அவங்கிட்ட இப்படி பேசினா எப்படி? கொஞ்சம் அமைதியா இருங்க. சிவா, நீ முதல்ல ரெஸ்ட் எடு, அப்புறமா பேசிக்கலாம்.
மேடம் கொஞ்சம் நகருங்க. சார், ஒரு இன்ஜெக்ஷன் போடணும்.
பொறுமையா பார்த்து நிதானமா.
பாத்து பாத்து மெல்ல.
மேடம், பேஷண்ட் தூங்கட்டும். அவருக்கு இன்ஜெக்ஷன் கொடுத்துருக்கேன். அவரை யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க.
சரி.
நாம நினைச்ச மாதிரி எல்லாம் சரியா நடந்துருச்சு அனிதா. சக்தி சிவாவோட வாழ பிடிக்கலன்னு டிவோர்ஸ் பேப்பர்ல சைன் பண்ணி கொடுத்துட்டான்னு இத காமிச்சு சொன்னதும் ருத்ரா ஈஸியா நம்பிட்டா. ஆனா உன் அப்பாவுக்கு மட்டும்தான் ஒரு சின்ன சந்தேகம். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்ல. ஏன்னா உன் கல்யாணத்தன்னைக்கு அவ சிவா கூட சேர்ந்துட்டாளேங்கிற கோபம் எங்க எல்லாருக்குமே இருக்கு. இப்ப இந்த கோபத்தை பயன்படுத்திக்கிட்டு தான் நாம ஒவ்வொரு காரியமா சாதிக்கணும்.
ஆனா நம்ம என்ன பண்ண போறோம்னு கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க அத்தை.
சக்தியை இனிமே இங்க நம்ம வீட்ல யாரும் நினைச்சு கூட பார்க்க கூடாது. எல்லாரோட மனசுல இருந்தும் அவளை மொத்தமா அழிக்கணும். அந்த வேலைக்காரி மேல நம்ம சிவா தான் கிறுக்கா இருப்பான். நாளைக்கு அவனை டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு போனதும் ஒரு பொண்டாட்டி மாதிரி இருந்து நீ தான் அவனை பாத்துக்கணும். அவன் சக்தி சக்தின்னு பெணாத்தும் போதெல்லாம் அவனுக்கு அவ மேல வெறுப்பு வர மாதிரி கதை கதையா சொல்லிக்கிட்டே இருக்கணும். வாழ்க்கையில அவன் எப்பவுமே பார்க்கவே கூடாதுங்கிற அளவுக்கு அவன் அவ மேல வெறுப்பாகணும்.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அத்தை. ஒரு வேலைக்காரிய நம்பி அனிதாக்கே துரோகம் பண்ணிட்டோன்னு சிவாவே ஃபீல் பண்ற மாதிரி நான் அவன்கிட்ட நடந்துப்பேன். ஆனா அந்த வேலைக்காரி திரும்ப வந்துருவாளோன்னு என் மனசுக்கு கொஞ்சம் நெருடலாவே இருக்கு அத்தை.
அதெல்லாம் அவ வரவே மாட்டா.
ஒருவேளை வந்துட்டா?
அப்படி வந்துட்டா அவ கதையை முடிக்கிறதுக்கு ஆள் இருக்காங்க.
யார் அத்தை அது?
எல்லாம் உன் அப்ப ரத்தனம் தான்.
சொல்லுங்க அத்தை.
அதெல்லாம் நான் உனக்கு அப்புறமா சொல்றேன். இப்ப நான் உனக்கு கொடுத்த வேலையை மட்டும் நீ பக்காவா பண்ணணும். ம்?
ம், சரிங்க அத்தை.
அந்த வேலைக்காரி கையெழுத்து போட்டு கொடுத்த இந்த டிவோர்ஸ் பேப்பரை கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணி சிவா வாழ்க்கையில இருந்து அவளை மொத்தமா அழிச்சு எடுத்துட்டு உனக்கும் அவனுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன்னா போதும். அதுக்கப்புறம் நான் நிம்மதியா இருப்பேன்.
எதுவுமே சொதப்பாம நீங்க சொன்ன மாதிரி நடந்தா நல்லாதான் இருக்கும்.
இந்த முறை எதுவும் தப்பா நடக்காது என்ன, எல்லாமே சரியாதான் நடக்கும். ம்?